ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். கும்பம் ராசிக்கான ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலன்களை இப்போ பார்ப்போம். திரும்ப சொல்கிறேன், கும்பம் ராசிக்கான ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலன்கள், மாத பலன். சரியா? இந்த கும்ப ராசிக்காரர்கள் இந்த மாதம் உங்களுக்கு உடல் நலத்தில் கவனம் தேவை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது பத்து பதினொன்று தேதிகள், அதாவது இரண்டாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கும்பராசிக்காரர்கள் திரும்ப சொல்கிறேன், உடல் நலத்தில் கவனம் தேவை. சரி, விஷயத்துக்கு வருவோம். கும்பராசிக்காரர்களுக்கு மாதத்தின் முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். ஆனால் இரண்டாம் பாதியில் பல பிரச்சனைகள் ஏற்படலாம். மாறி வரும் சூழ்நிலைகள் உங்களை ஒரு விதத்தில் ஏமாற்றமடைய செய்யும் என்பதால் அதில் கவனமாக இருங்க. மாதத்தின் இரண்டாம் பாதியில் ஜாதகக்காரர்கள் தங்கள் உடல்நல கவலைகளில் கவனமாக இருங்க. உங்களின் வேலையில் நல்ல பலன்களை பெற்று கடின உழைப்பால் வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குங்க. மாதத்தின் கடைசி வாரத்தில் உத்தியோகத்தில் மாற்றம் வரும். மாதத்தின் முதல் பாதியில் வியாபாரிகளுக்கு சாதகமான சூழ்நிலைகள் அமையும். வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பல வெற்றியை தரும். மாதத்தின் தொடக்கத்தில் மாணவர்கள் சரியான இடத்துல படிப்பை பராமரிங்க, படிங்க. சரிங்களா? அதுலேருந்து தகுந்த முடிவுகளை சூழ்நிலைகள் உங்களுக்கு மாற்றி அமைத்து வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். குடும்ப வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் மாறி மாறி வரும். சரிங்களா? சொத்து வாங்கும் வாய்ப்பு உங்களுக்கு அதை பற்றியான பேசும் சூழ்நிலை, குடும்பத்துக்கு மத்தியில் பேசும் சூழ்நிலை அமையும். சொத்து வாங்கலாம், இல்லை வீடு வீடு கட்ட நினைக்கலாம், அல்லது பார்த்திங்கன்னா நிலம் ஏதாவது வாங்கலாம், வாகனம் எதுவும் வாங்கலாம். ஸோ அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையாவது நடக்கும். ஆரோக்கியமான பேச்சுவார்த்தை. பேச்சு நடந்து வார்த்தை நடந்து அடுத்த ஒரு சில நாட்களில் நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது நன்மையாக அமையும். சரிங்களா? அதனுடைய பிரகாசம் உங்களுக்கு இயல்பாகவே வந்துடுச்சு. சரிங்களா? அதை பற்றி கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உறவு, நல்ல உறவு மட்டுமே, ரிலேஷன்ஷிப் மட்டுமே உங்களுக்கு அன்பையும் புரிதல்களையும் உங்களுக்கு கொண்டு வரும். சரிங்களா? அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா நிறைய விஷயம் உங்களை விட்டு வெளில போயிடும். சரிங்களா? வணிகர்கள் தொடர்புடைய செயல்பாடுகள் கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் அதெல்லாம் அதிகமாக நம்ப வேண்டாம். ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசனை பண்ணி செயல்படுங்க. அதே மாதிரி வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு எதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்கோ மாநிலம் விட்டு மாநிலமோ நாடு விட்டு நாடோ போயிட்டு வரதுக்கான சூழ்நிலை அமையும். போயிட்டு வாங்க, தேவையற்ற பயணம் வேண்டாம். ஸோ அப்படி ஒரு நல்ல விஷயம், வியாபாரத்துக்கான விஷயம்னா போயிட்டு வாங்க. சரிங்களா? உங்களுடைய நடவடிக்கைகள் அத்தனையுமே இந்த உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் அதிகம் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்லி உடல் நலத்தை கெடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஸோ உங்களுக்கான பரிகாரம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ ராதாராணி தேவியை வணங்குங்க. சரிங்களா? ஜாதகக்காரர்கள் அத்தனை பேருமே கும்பராசிக்காரர்கள். சரிங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கிருஷ்ண பகவானை வ வணங்குங்க.
திரும்பவும் நான் சொல்கிறேன், எட்டு ஒம்பது பத்து பதினொன்று தேதிகள், அதாவது குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாவது வாரம், ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது வாரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சரிங்களா? அப்புறமா ஐயோ நான் உடல் நலத்தில் சொல்லியும் கேர்ஃபுல்லாக இல்லாமல் விட்டுட்டேனே அப்படின்னு புலம்பாதீங்க. இது ஒரு பயமுத்துறதுக்கான பதிவு கிடையாது, முன்னெச்சரிக்கைக்கான பதிவு. சரிங்களா? இது முதவே தெரிஞ்சிருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருப்போமே அப்படின்னு புலம்புறதை விட, சரி முன்னாடியே சொல்லிட்டாங்க நம்ம தான் கேர்ஃபுல்லாக இல்லைங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரணும். உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம் குலதெய்வம் சன்னதிகளுக்கு சென்று, நீங்கள் வசிக்கும் பகுதியில் இருக்கும் கோயில்களுக்கு சென்று ஒரு பத்து நிமிடம் தினசரியாக தியானம் செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களால் இயன்ற அளவு நன்கொடை அந்த ஆன்மீக விஷயத்துக்கு தாராளமாக மனம் வந்து கொடுங்க. நீங்கள் பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா தான் அது திரும்ப உங்களுக்கு நூறுரூபாவாக வரும். நூறுரூவா கொடுத்தீங்கன்னா தான் ஆயிரம் ரூபா வரும். இது நான் கொடுக்க சொல்கிறது கட்டாயம் கிடையாது, மன நிறைவுக்காக கொடுக்க சொல்கிறோம். சரிங்களா? உங்களுக்கும் அந்த விட்டு கொடுக்கும் மனப்பான்மை வரணும். சரிங்களா? இறைவன் கொடுத்தது, அந்த இறைவனுக்கு நீங்கள் கூட ஒன்றும் கொடுத்து ஆக போகிறது கிடையாது. உங்களுக்கு நீ வரும்போது எதையுமே எடுத்துகிட்டு வரல, திரும்ப நம்ம கொண்டு போகும்போது எதையும் கொண்டு போக போகிறது கிடையாது. ஆகையால் இறைவன் கொடுத்ததை நான் திரும்ப இறைவனுக்கே கொடுக்கிறேன் அப்படின்னு மனம் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி நீங்கள் நன்கொடை ஆன்மீக விஷயத்துக்கு தரீங்களோ அதை விட நூறு மடங்கு, பத்து மடங்கு, நூறு மடங்கு திரும்ப உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம். ஓகேங்களா? பத்து ரூபாயாக இருந்தாலும் ஆயிரம் ரூபாயாக இருந்தாலும் அது ஒரு எண்ணிக்கை அடங்கா பல கோடி நல்ல எண்ணத்தோடு அதை கொடுக்கும்போது ஆயிரம் ரூபாய் பணம் உங்களுக்கு பத்தாயிரமாக திரும்ப வரும். உண்மை, சத்திய வாக்கு இது. ஆகையால் எந்த சூழ்நிலையிலும் கவலைகள் வேண்டாம், கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் திரும்ப சொல்கிறேன், ஆன்மீக விஷயங்களுக்கு ஏதோ உங்களால் இயன்ற நன்கொடையை வழங்குங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் வசிக்கும் பகுதியில் இந்த பறவை ஜீவராசிகர்களுக்கு ஏதாவது ஒரு கப்பில் தண்ணீர் வையுங்க, உணவு வழங்குங்க, அந்த எறும்புங்களுக்கு உணவு வழங்குங்க. சரிங்களா? நிறைய கருமா உங்களை சுற்றி இருக்குது, அதெல்லாம் விலகி போகும். அதே நேரத்தில் எதை பற்றியுமே திரும்ப சொல்கிறேன், கவலை வேண்டாம். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களுக்கு துணை இருக்கிறார், நல்லதே நடக்கும். அதனால் வெற்றியை தேடி ஒரு பிளான் பண்ணுங்க. அதை பிளான்லேயே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இருக்காதிங்க, ஹெல்த்து கெட்டு போயிடும். சரிங்களா? அதே மாதிரி சுற்றி உள்ளவங்களெல்லாம் அதிகமாக நம்பாதீங்க. அந்த நம்பிக்கையே ஒரு நம்பக மின்மைக்கு கொண்டு போய் நிற்க வச்சோம். ஐயோ ரொம்ப நம்பினே, நம்மளை முதுகில் குத்திட்டானே அப்படின்னு புலம்புற அளவுக்கு வந்து சேர்ந்துரும். ஸோ அதனால் அதிகமாக யாரையும் நம்பாதீங்க. இந்த கடவுள் உங்களுக்கு நிச்சயமான ஒரு நல்வழி காட்டுவார். சரிங்களா? எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.